எல்லாருக்கும் வணக்கம். நம்ம MUGUNTHA Farmல இயற்கை விவசாயம் நாட்டு மாடு வளர்த்துட்ருக்கோம். இது வந்து காங்ராஜ் நாட்டு மாடு, குஜராத் ரகர மாடு. இது கண்ணுக்குட்டிலேருந்து நான் வளர்க்குறேங்க. இது மொதல் இது கன்று போட்டுச்சு. மொதல் கண்ணில் பொட்டை கண்ணுக்குட்டி போட்டுச்சு. இது ரெண்டாவது கன்று இப்போ போட போகுது. இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுரும். இது ரெண்டாவது இது தான். தலைச்ச மாடு ஒரே இதில் செனை பிடிச்சிக்கிச்சு. ரொம்ப நல்ல மாடு. சொல்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்றாங்க. இவர் கொஞ்சம் வயசானவர். இதுதான் நம்ம சொல்கிற மாடு. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து கன்று போட்டுருங்க. நல்லா இருக்குது மாடு, தரமான மாடு. எந்த ஓட்ட உடச்சல் எதுவுமே கிடையாது. இதுக்கு நான் காலை தாங்க போட்டிருக்கேன். இது இருக்கார் பாருங்க, இவர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். தரமான காங்கிரஸ் காலை. கீழே இறங்கி நிற்கிறாரு. இவரை யூஸ் பண்ணி தான் வந்து இவர் காலை போட்டிருக்குங்க. பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காலை போட்டால். இது நாட்டு மாடு வளர்த்தவங்களுக்கு, கேள்விப்பட்டவங்களுக்கு நல்லாவே தெரியும். வேணுன்ற நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நாட்டு மாடு கன்று போடுற மாதிரி எதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு. அவங்களுக்காக இந்த பதிவு. உங்கள் நண்பர்கள் யாராவது நாட்டு மாடு இப்போ ப்ரெக்னென்ட் அது கன்று போடுற மாதிரி தலைச்ச இந்த மாடாக கேட்டாங்க அப்படின்னா, இலை மாடாக கேட்டாங்கன்னா எடுத்துக்கலாம். இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 60 ரூபா சொல்கிறேன். இது பொட்டை கன்றுக்குட்டியாக மாறுச்சுன்னா இது ரேட்டு மாறும். வேணுன்றவங்க ஏம்பலம் கிராமம் பாண்டிச்சேரியில் நேரில் வந்து பார்த்துட்டு, இல்லை கன்று போட்டதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்று போட்டதுக்கப்புறம் பொட்டை கன்றுக்குட்டியாக இருந்தால் ரேட்டு மாறுங்க. வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வேணுன்றவங்க நேரில் வந்து பாருங்கள். பாண்டிச்சேரி ஏம்பலம் கிராமம். அங்கே வந்து நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணி இங்கே வந்து காட்டுவேங்க. நன்றி, வணக்கம்.